அது எப்படி என்னை கேட்காம நீங்களா பிளான் பண்ணுவீங்களா?
உங்களை எப்படிங்க கேட்கறது? உங்களை ஃப்ராங்க் பண்ணுறது நாங்கள் எப்படி?
இல்ல அவன் எப்படி சொல்லலான்னு கேட்குறேன், என்ன பண்ண சொல்லி.
உங்களை பண்ண சொல்லி கேட்கல.
சரி, நீங்களும் சொல்லிருங்க, நான் வேணா பண்ணுங்கன்னு சொல்லி
ஒரு Tea Sollu Machi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க சொல்லுங்கள்.
பண்ணிருங்க.
என்ன பண்ணிருக்கீங்க? மொட்டையாக பண்ணிருங்கன்னா என்ன நினைக்க போகிறாங்க?
அவரு இல்ல அவரு
ஹலோ கைஸ், நாங்கள் விஜய் சுரேஷ் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம எங்கே வந்திருக்கோன்னா நம்ம விழுப்புரத்தில் தான். அதான் சொன்னல உங்களுக்கு ஆல்ரெடி வந்துட்டு நம்ம சுகன்யா சஸ்மிகா இன்ஸ்டாவில் உங்களுக்கு நல்லா தெரியும். ஸோ அவங்கள தான் வந்து நம்ம ஆல்ரெடி ஒரு ப்ராங்க் பண்ணியிருந்தோம். ஸோ அவங்க வீட்டுக்கு வர சொன்னாங்க. ஆக்சுவலாக வந்து அவங்க வீட்டுக்கு வரும்போது சில பல கீவேர்டை கொடுத்துட்டு தான் அவங்க சொன்னாங்க, வீட்டுக்கு வாங்க அப்புறம் சொல்கிறேன் சொல்கிறேன்னாங்க. ஆனால் வீட்டுக்கு போகல. இப்போ அவங்க இந்த அவங்க வீட்டுக்கு போகிற ரோடு தான் ஆக்சுவலாக இது. ஸோ அவங்க வீட்டுக்கு போகிற ரோட்டில் அவங்கள மடக்கி நம்ம இன்னைக்கு கேள்வி கேட்க போகிறோம். அவங்க எங்கேயோ போயிருக்காங்க. உனக்கு எப்படி தெரியும் இவங்க அந்த டைம் வராங்கன்னு? ஆல்ரெடி தெரியுங்க. அதுக்கு தாங்க இன்ஃபர்மேஷன் வச்சுருக்கோம் ஆளை போட்டு.
A few moments later.
ஏ பாருங்க வராங்க பாருங்க, வாங்க வராங்க பாருங்க, அங்கே பாருங்க, ஃபோக்கஸ் பண்ணுங்க. அவங்க வராங்க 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 வராங்க.
மலையாள கரையோரம் மயிலு ஒன்ன பார்த்தேன்டா. போடுறா தம்பி பிரேக்க.
ஆ நான் தாங்க. எப்படி இருக்கீங்க?
எங்க நல்லா இருக்கேன்.
நல்லா இருக்கீங்களா?
எங்க வீட்டுக்கு வரேன்னீங்க?
வீட்டுக்கா?
ம்.
ஆக்சுவலாக வீட்டுக்கு வரேன் தான். நான் கொஞ்சம் ஓரம் வாங்க, மெயின் ரோடாக இருக்குங்க, வாங்க. வண்டிலாம் வேறு வந்துட்டுருக்கு. ஆ நிறுத்துங்க நிறுத்துங்க. நான் வீட்டுக்கு வரேன்னா நீங்கள் ஒரு ட்விஸ்ட் வேறு வச்சு பேசுனீங்க மாதிரி இருந்தது. வீட்டுக்கு வாங்க, உங்களுக்கு வந்து நிறைய தரேன், வீட்டுக்கு வாங்கன்னா எனக்கு ஒரு டவுட்டாக இருக்குது. உண்மையாக கூப்பிட்டீங்களா இல்லை கூப்பிட்டு குமரகஞ்சி காசுக்கு கூப்பிட்டீங்களா?
இல்ல ஆக்சுவலா நீங்க வீட்டுக்கு வந்தீங்கன்னா உங்களுக்கு பயங்கரமா கவனிக்கலான்ட்டு இருந்தோம்.
எப்படி சாப்பாடு போட்டா இல்லை வேற கவனிப்பா?
உங்களுக்கு பூஜைலாம் பயங்கரமா பண்ணலான்ட்டு இருந்தோம்.
என்னங்க எப்படி சொல்கிறீங்க?
ஆமா, வீட்டுக்கு வராம எஸ்கேப் ஆயிட்டீங்களே.
உத கொடுக்குறதுக்கா?
வீட்டுக்கு தானே உங்களை வர சொன்னேன். ஆமா, இங்க எப்படி கண்டுபிடிச்சீங்க?
இதான் நீங்கள் பெட்ரோல் போடுமா போ போனீங்களா? நான் இந்த ஏரியாவில் தான் இப்போ இது பெட்ரோல் உடனே கேமராமேன் பையனை ஆன் பண்ண சொல்லிட்டேன்.
ஆ,
நாங்கள் கிளம்புறோம், அதனால சரி வந்தோம். சரி என்ன ஆக்சுவலாக என்ன மேட்ருனா, உங்களை வந்து நான் வந்து நேற்று பண்ணது ஆக்சுவலாக வந்து என்னென்னா ப்ராங்க் பண்ணேன். நேற்று நேற்று சும்மா ஒரு ஃபன்னுக்காக ப்ராங்க் பண்ணோம்.
என்ன எப்படி தெரியும் உங்களுக்கு?
இல்லை இன்ஸ்டாவில் வந்து பார்த்துருக்கேங்க. இது இது கலை தெரியுமா உங்களுக்கு?
ஆ தெரியும்.
எந்த கலை?
kathu karuppu kalaiயா?
ஆமாம், அவன் தான். ஆக்சுவலாக வந்துட்டு என்னென்னா அது மாதிரி கேட்டிருந்தேன் நான். இந்த மாதிரி வந்து இவங்க யாருன்னு கேட்டேன். இவங்க என்னோடய ஃப்ரெண்டு தான் ப்ரோ நான் போல். இல்லை ப்ரோ எங்கே இருக்காங்கன்னு கேட்டேன். இந்த மாதிரி அவங்க கடலூர் கிட்டே இருக்காங்க. சரி ஓகே, நான் அவங்கள போய் ப்ராங்க் பண்ணிக்கவான்னு கேட்டேன். உங்கள் விருப்பம் ப்ரோ, நீங்கள் யார் வேணால் பண்ணிங்கன்னாரு. சரி இருந்தாலும் வந்துட்டு அவன் சொ சொ கலை சொல்கிறத வந்து ரிவெஞ்சாக எடுத்துக்கிட்டு நான் கிளம்பி வந்துட்டேன். நான்
அது எப்படி என்னை கேட்காம நீங்களா பிளான் பண்ணுவீங்களா?
உங்களை எப்படிங்க கேட்குறது? உங்களை ப்ராங்க் பண்ணுறது நாங்கள் எப்படி?
இல்ல அவன் எப்படி சொல்லலான்னு கேக்குறேன், என்ன பண்ண சொல்லி.
உங்களை பண்ண சொல்லி கேட்கல.
உங்களை ப்ராங்க் பண்ண சொல்லி அவன் சொ சொன்னான், உங்க விருப்பம் தான் பண்ணுங்க, இல்லைன்னா எனக்கு தெரியாதுன்ட்டான். சரி, அதனால் வந்தேன். ஆக்சுவலாக ஆக்சுவலாக வந்து என்னென்னா, எதுக்காக வந்தேன்னா, ஸோ வந்து நம்ம வந்து கண்டென்ட் வீடியோ வந்து பண்ணலான் இருக்கோம். ஸோ அந்த மாதிரி வந்து கண்டென்ட் வீடியோ வந்து நம்ம வந்து வச்சு பண்ணலாம். சரி, யார் நம்மளுக்கு சூட்டபுள் ஆவாங்கன்னு சொல்லிட்டு நம்ம இன்ஸ்டாவில் கொஞ்சம் அலசி பார்க்கும்போது, ஸோ வந்து உங்களோட இன்ஸ்டா ஐடி வந்தது நம்மளுக்கு. ஸோ அதை வச்சு நம்ம இவங்களை வச்சு கேட்டு பார்ப்போம், கண்டென்ட் வீடியோ எப்படி பண்ணலாம்னு சொல்லிட்டு அதுக்காக வந்தது. நேற்று சும்மா உங்களை ஒரு டெஸ்டிங் வச்சு பார்த்தேன் நான், எப்படி பண்ணலாம்னா. ரஃபாக தான் இருக்கீங்க உண்மையிலே, பயங்கர ரஃபாக இருக்கிறீங்க. எப்போவுமே இப்படி தானா, இல்லை இப்படி தான் எப்போவுமே வா
எப்பயுமே இப்படிதான், கேரக்டரே இப்படிதான்.
கேரக்டர் அப்படி தானா? நீங்கள் என்ன பண்ணுறீங்க ஆக்சுவலாக?
நான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன்.
எங்கெங்க?
Makeup artist.
Makeup art. ஓ, ஆர்டிஸ்டா நீங்கள்? எங்கே ப பண்ணுறீங்க? இங்கே தானா?
இல்லை, வெளி வெளியில கோயம்புத்தூர்.
அப்படியா அப்படியா? Okay okay. So வந்துட்டு நம்ம வந்து என்னென்னா content video, love love content, so அந்த காமெடி கண்டென்ட்டு, அந்த மாதிரி கண்டென்ட் இப்போ பண்ணலான்னு பிளான் பண்ணியிருக்கோம் உங்கள் சேனலில். ஸோ அந்த கண்டென்ட்டுக்காக தான் நம்ம வந்து வந்திருக்கோம் உங்களை பேசலாம்னு சொல்லிட்டு. ஸோ வந்ததை நம்ம சும்மா வரக்கூடாதுல்ல, வந்தோன்னா ஒரு ப்ராங்க் கிங்க் பண்ணி நம்ம சேட்டையை பண்ணிடலாம்.
அதுக்கு எதுக்குங்க அப்படி பண்ணிட்டீங்க?
க அப்படியா? சும்மா ஒரு விளாட்டுக்கு தான் பண்ணோம், கோச்சிக்காதீங்க, மன்னிச்சிருங்க. நீங்கள் கூட்டத்தனே நான் லைட்டாக ச சந்தேகம் பண்ணேன், என்னடா உங்கள் வீட்டுக்கு வாங்க சில பல பூஜை அப்படி இப்படின்னாங்களா, எனக்கு டவுட் ஆயிடுச்சு எனக்கு.
ம் நான் வேற நீங்க வீட்டுக்கு வருவீங்கன்னு வீட்டிலலாம் சொல்லி வச்சுட்டேன் நான்.
ஆ ஓ, வீட்டில் எல்லாம் ரெடியாக இருந்தாங்க கட்டையை வச்சுக்கின்னு, வந்தால் செம்ம பொல பொழக்கலான்னு.
எல்லாருக்கும் சொல்லி வச்சுட்டு உங்களுக்கு ஒரு பயங்கர பெரிய பூஜையே பண்ணிடலான்ட்டு இருந்தோம். இல்லைன்னா தெரியாது உங்களை எதுக்கு நான் வீட்டுக்கு கூப்பிடுறேன்.
பார்த்தீங்களா, எல்லாம் அந்த இறைவன் தான் நம்மளை காப்பாற்றிருக்கான். அது
எப்படி உஷாரா நீங்க?
எனக்கு தெரியுமே, பூஜைன்னும் போதே நான் உஷாராயிடுவேன் எப்பவுமே. பூஜைன்னும் போதே நான் தெரிஞ்சிடும், ஆஹா பூஜைன்றாங்களே நம்ம உஷாராகணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் எப்பவுமே இதாகிடுவேன், அலர்ட் ஆகிடுவேன். ஏரியா வேறு லெவலில் இருக்குதுங்க. ஏரியா அமைதியாக இருக்குது, சூப்பராகவும் இருக்குது. உங்களை மாதிரி கும்முன்னு சி வாய் பாருங்க, உங்களை மாதிரி நல்லாவும் இருக்குன்னு.
இப்பதானே உங்ககிட்ட நின்று பேசிட்டு இருக்கேன் நான்.
ஐயோ சாரிங்க, என் வாய் பாருங்க, சும்மா இருக்கும்போது வாய் வேறு வாடகை இல்லை வந்துடுது. அது என்ன பண்ணுறது, அந்த இதில் வந்துடுது.
வரும்.
ஆக்சுவலாக வந்து நம்ம கண்டென்ட் வீடியோ இது பண்ணுறோம். ஸோ அதுக்காக வந்துட்டு நம்ம கே நம்ம பிரதர் வந்து தான், ஃப்ரெண்டு தான் வந்து கேமரா பண்ணுறாரு. ஸோ ஆக்சுவலாக இதையும் நான் ஒரு வீடியோவாக எடுத்துகிட்டு, நேற்று ஒரு வீடியோ எடுத்துட்டேன் உங்களை.
எப்படி எடுத்தீங்க? எங்க வச்சு எடுத்தீங்க?
அதில் நேற்று அது உள்ளே வச்சு எடுத்துட்டேன் நேற்று ஒரு வீடியோ. ஸோ ஆக்சுவலாக வந்து இன்றைக்கும் வீடியோ எடுத்துகிட்ருக்கேன். அங்கே ஃப்ரெண்டு அங்கே இருக்கார், கேமரா வச்சுக்கிட்டு முன்னாடி வச்சு எடுத்துகிட்டு இருக்காரு. அது இருக்கிறார், ஒழிச்சிட்டு இருக்காரு பாருங்க, அங்கே பாருங்க, அவர் இருக்காரா?
ஓ my God.
அவர் எடுத்துட்டு
கேமரா இல்லாமலே வந்து பேச மாட்டீங்களா? இப்படி கேமரா.
இல்லை கேமரா வந்து நாங்கள் எதுக்குன்னா, இப்போ நம்ம பண்ணுற வீடியோ எதனா வந்து ஃபுட்டேஜுக்காக நம்மளுக்கு கிடைக்கும், அதை எடுத்து யூடியூப்பில் போட்டுப்போம். ஸோ வந்துட்டு இப்போ நம்ம கண்டென்ட் வீடியோ பண்ணுறோம். நம்ம சேனல் வந்து ஒரு Tea Sollu Machi channel, YouTube channel. நீங்கள் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வேணால் உங்களுக்கு அனுப்புகிறேன். ஆல்ரெடி உங்களுக்கு வந்து அனுப்பியிருக்கேன், நீங்கள் பார்க்கலான்னு நினைக்கிறேன். திரும்ப ஒரு வாட்டி பாருங்கள். ஸோ கண்டென்ட் வீடியோ பண்ணலான் இருக்கோம், ஒரு மாதிரி லவ் கண்டென்ட் அந்த மாதிரி. ஸோ உங்களுக்கு விருப்பம் தான் நீங்கள் வந்து கண்டென்ட் வீடியோ நம்ம சேனலில் பண்ணலாம். ஸோ வந்துட்டு கீழே மக்கள் அவங்கக்கிட்ட ஆப்ஷன் கொடுத்துருவேன், அந்த மாதிரி வந்துட்டு எப்படிப்பட்ட கண்டென்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு அவங்கக்கிட்ட கேட்பேன். சப்ஸ்கிரைபர்கிட்ட அவங்க வந்து இந்த கண்டென்ட் பண்ணுங்கள், அந்த கண்டென்ட் பண்ணுங்கன்னு சொன்னாங்கன்னா அதை வச்சு நம்ம வந்து அடுத்த ஸ்டெப்புக்கு வந்து பண்ணுவோம். ஸோ உங்களுக்கு ஐடியா இருக்கா பண்ணுறதுக்கு?
ம் நல்ல கண்டென்ட் இருந்தா பண்ணலாம்.
நல்ல கண்டென்ட்டாக இருந்தால் பண்ணுவீங்க. சரி, ஓகே.
இந்த மாதிரிலாம் கேமராலாம் இப்படி ஒளிச்செல்லாம் வச்சு
கண்டி ஆ அது சும்மா ஃபன்னுக்காக வந்து பண்ணதுங்க. ஆல்ரெடி இன்ஸ்டாவில் பயங்கர ஃபேமஸாக இருக்கீங்க போலையே.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைங்க. இப்போதாங்க யூஸ் பண்ணிட்டு இருக்கேன் இன்ஸ்டா.
ஆ அப்படியா? சரி ஓகே, ஆல் the best. நான் பார்த்தேன் இன்ஸ்டாவில் நல்லா பயங்கரமாக வேறு லெவலில் பண்ணிகிட்டு இருக்கீங்க பார்த்தேன். ஸோ அந்த மாதிரி இருப்பீங்கன்னு பார்த்தா வேற le- வேறு மாதிரி இருக்கீங்க.
அது ஒன்லி வீடியோக்கு மட்டும்தான்.
வீடியோக்கு மட்டும் தான் அந்த மாதிரியா?
ஒன்லி வீட்டிலலாம் அப்படிலாம் ட்ரெஸ் பண்ண மாட்டேன்.
டவுசர்லாம் போட்டு வந்திருந்தீங்க, அதான் கேட்டேன் என்னடா இது டவுசர்லாம் போட்டுன்னு வந்தான், ராம்ராஜ் டவுசர்லாம் போட்டுன்னு வந்தான் டான்ஸ் ஆடுறீங்களே. சரி அதனால தான் நினச்சேன். சரி சும்மா தான் கேட்டேன், மன்னிச்சிக்கங்க, கோச்சிக்காதீங்க.
ம் பார்த்தது தானே கேட்டீங்க. வீடியோவில் வீடியோ மட்டும்தான் பண்ணுவேன். வீட்டிலலாம் அப்படி இருக்க மாட்டேன்.
வீட்டிலலாம் அப்படி இருக்க மாட்டீங்களா?
வீட்டிலலாம் ரொம்ப ஹோம்.
சரி நம்ம வீடியோ பண்ணுறீங்களா எப்படி ஐடியா இருக்கா?
ஆ பண்ணலாம். நல்ல நல்ல கண்டென்ட்னா பண்ணலாம்.
பண்ணலாமா? பா சொல்லிட்டாங்கப்பா மக்களே. அதுக்கப்புறம் வேறு என்னங்க சொல்லுங்கள். இவ்வளோ தூரம் வந்துக்கிறேன் உங்களை பார்க்க, ஏன்னா ஒரு காபி கீபி வாங்கி தருவீங்க பார்த்தா எதுவும் வாங்கி தர மாட்டேங்கிறீங்க.
வேற ஒன்றும் என்ன சொ என்ன சொல்கிறதுங்க. இப்படியே போங்க, இப்படியே போனீங்கன்னா அங்கே ஒரு கடை இருக்கும். அங்கே வாங்கி குடிச்சிட்டு அப்படியே கிளம்புங்க.
ஆ அப்படியே குடிச்சிட்டு கிளம்புவா.
ஆ ஐயோ வீட்டுக்கெல்லாம் கூட்டிகிட்டு போக முடியாது.
ஏங்க வீட்டுக்கு வீட்டுக்கு இட்டுன்னு போயிட்டு சாப்பாடு ஐயா
நானே வீட்டில் நீங்கள் வருவீங்க பயங்கரமாக உங்களை வச்சு ஃபன் பண்ணலான்னு பார்த்தா கடைசியில் எஸ்கேப் ஆயிட்டீங்க.
ஃபன் பண்ணலான்னு பார்த்தீங்களா? என்ன வச்சா என்ன வச்சு என்ன ஃபன் பண்ண போகிறீங்க நீங்கள்?
எல்லாரையும் வர சொல்லி ஃபன்னுன்னா என்ன, உங்களுக்கு பெரிய ஒரு ட்ரீட் கொடுக்கலான்ற.
ஆ நேற்று பயங்கரமாக இருந்தீங்களாங்க, வேறு லெவலில் இருந்தீங்க, சாரிலாம் கட்டினீங்க, எங்க பயங்கரமாக இருந்தீங்க.
ஏங்க நேற்று ஒரு ஃபங்க்ஷன் போகிறதுக்காக ரெடி ஆகிட்டு வந்தேன். ஈவினிங் ஒரு ஃபங்க்ஷன், அதுக்காக ரெடி ஆயிருந்தேன்.
ஆ
இப்படி வீட்டுக்கு போகிற வழியெல்லாம் வழிமறிக்கிறீங்க, நியாயமாங்க?
நானும் வழி மறைக்கதான் இல்லைங்க, ரோடு நான் உண்மையாக நல்லா இருந்ததுங்க ஏரியா. சரி இங்கே வருவீங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டு லாக் பண்ணி அப்படியே பேசி கீசி பேச்சு போட்டு அப்படியே இது பண்ணலான்னு பார்த்தேன். நீங்களும் பயங்கரமாக இருக்கீங்க. சரி இன்ஸ்டாவில் உங்க கூட ஒருத்தவங்க டான்ஸ் ஆனாங்களா, அவங்க யாருங்க?
அவங்க என் ஃப்ரெண்டு.
அவங்க பார்த்து கேட்டு இன்ட்ரோ பண்ணி வைங்க
ஏன் அவளையும் போய் ப்ராங்க் பண்ணலான்னு பார்க்குறீங்க?
சொல்லுங்கள். எங்கே இருக்காங்க?
அவங்க இப்போ சிங்கப்பூரில் இருக்காங்க.
சிங்கப்பூர்.
போகிறீங்களா? அட்ரஸ் தரேன்.
டிக்கெட்டு நீங்கள் எடுத்து அனுப்பிச்சிங்கன்னா போகிறேன்.
எதுக்கு நீங்கள் போகிறதுக்கு நான் எதுக்கு டிக்கெட் எடுத்து?
எவ்வளோங்க சிங்கப்பூர் டிக்கெட்டு?
என்ன ஒரு ஃபிஃப்டீன் தௌசண்ட் வரும்.
ஐயோ அவ்வளோலாம் இல்லைங்க. ஏங்க யூடியூப்லேருந்து இந்த மாதம் மணியே இல்லைங்க, யூடியூப்பில் ஒன்றுமே கிடையாதுங்க.
வீசா ஒரு
நீங்கள் வேறுங்க, ரொம்ப யூடியூப் நிலமையே ரொம்ப மோசமாக போயினுக்குதுங்க. வேலைக்கு போயிடலான்னுக்கிறேன் நானே. ஏதோ இவங்களுக்காக பிடிச்சதுக்காக இவங்களுக்காக யூடியூப் பண்ணுறேன். அதனால தான் வந்து ப்ராங்க் வீடியோலாம் ஸ்டாப் பண்ணிடலான் இருக்கேன். ஆக்சுவலாக ப்ராங்க் வீடியோலாம் பண்ணக்கூடாது, கொஞ்சம் நிறைய பேருக்கு வந்து ஹர்ட் ஆகுதுன்னு நிறைய பேர் சொன்னாங்க, பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அதுவும் இல்லாமல் வந்து நம்ம இனிமேல் வந்து கண்டென்ட் வீடியோ போடலாம். ஏன்னா மேரேஜ் வேறு நமக்கு கிட்ட நெருங்குது, மேரேஜ் ஆகும். ஸோ அதனால் வந்து நம்ம கண்டென்ட் வீடியோவாக போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ரொம்ப ரொம்ப நன்றி நீங்கள் ஒத்துக்கினதுக்கு. ஸோ நம்ம சேனல் நேம் வந்து ஒரு Tea Sollu Machi யூடியூப் சேனலு.
ம்
ஸோ வந்து அந்த சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க, கமெண்ட் பண்ணிங்க, மற்ற மக்கள்கிட்ட சொன்னீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும், கொஞ்சம் சொல்லிவிடுங்க.
எனக்கு சொல்ல தெரியாது, இது வரைக்கும் நான் சொன்னதே இல்லை அந்த மாதிரி.
வேறு என்ன சொல்ல தெரியும்? வீட்டுக்கு வாங்க பொங்கல் வைக்கிறேன், வீட்டுக்கு வாங்க பாயசத்தை போடுறேன்னு சொல்ல தெரியும்ல.
சரி உங்கள் சேனலை
வேறு என்னங்க? ஆ சொல்லுங்கள்.
சரி நீங்களே சொல்லிடுங்க, நான் வேணா பண்ணுங்கன்னு சொல்லிடுறேன்.
ஒரு Tea Sollu Machi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், அந்த பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க சொல்லுங்கள்.
ஆ பண்ணிடுங்க.
என்ன பண்ணிருக்கீங்க? மொட்டையாக பண்ணிருங்கன்னா என்ன நினைக்க போகிறாங்க?
அவரு சொ இல்லை அவரு சொன்னதை பண்ணிடுங்க.
ஸோ அதாங்க என்ன சொல்லுங்க. ஒரு Tea Sollu Machi சேனலை ஒரு டீ சொல்லுங்க. ஒரு Tea Sollu Machi சொல்ல தெரியாதா வாயில?
இது திடீர்னு வந்து ஃபர்ஸ்ட் டைம்.
சரி ஓகே, ஆ சரி சொல்லுங்கள். நான் அமைதியாகிட்டேன், சொல்லுங்கள்.
சரிங்க, உங்கள் சேனலை
ஆ என்னங்க சொல்லுங்க, ஒரு டீ சொல்லுன்னு சொல்ல தெரியாதா?
வரலைங்க. ஆ ஆ
ஷோ, எப்படிங்க அப்போ இன்ஸ்டாவில் வீடியோ பண்ணுறீங்க?
எங்க வீடியோ அது நான் வீட்டில் உட்காந்து பண்ணுறேன். இந்த மாதிரி இப்படிலாம் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி பண்ணால் எனக்கு எப்படிங்க இருக்கும்?
ஷையாக ஃபீல் பண்ணுறீங்களே.
சரி, உங்கள் சேனலை ஃபாலோ பண்ணிடுங்க.
ஏங்க உங்கள் ரசிகருக்கு சொல்லுங்கள், உங்கள் மாதிரி உங்கள் ஃபேன்ஸுக்கு.
ஆ ஃபாலோ பண்ணுவாங்க, என் ரசிகர் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணுவாங்க.
அதான் ஒரு Tea Sollu Machi சொன்னால் அது போதும், என்னங்க கெஞ்சி விட்டுனுக்கிறீங்க?
ஒரு Tea Sollu Machi சேனலை ஃபாலோ பண்ணிடுங்க.
ஆ அப்பா அந்த வார்த்தையை வாங்குறதுக்கு நான் படாத பாடு படுறேன்ப்பா சாமி. ஸோ வந்து ஒரு Tea Sollu Machi சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்க. ஸோ வந்து இவங்களை வச்சு என்ன வீடியோ போடலான்றது நீங்கள் தயவு செஞ்சு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ அவங்கள வச்சு என்ன ஃபன் வீடியோ பண்ணலாம்னு நீங்கள் சொல்லிட்டீங்கன்னா நான் அதுக்கேற்ற மாதிரி ஃபன் வீடியோ பண்ணுவேன். ஸோ வந்து மறக்காமல் வேறு என்ன விஜேஸ் விலாக் யூடியூப் சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. உங்களுக்கு நிறைய அப்டேஷன் இருக்குது வர வர. ஸோ வந்து என்ன கண்டென்ட் வேணும், ப்ராங்கை தவிர்த்து உங்களுக்கு என்ன கண்டென்ட் வேணுன்றதை தயவு செஞ்சு கீழே கீழே கமெண்ட் பாக்ஸில் தயவு செஞ்சு போடுங்க. ஸோ மறக்காமல் ஒரு Tea Sollu Machi வாட்சிங்க. Thank you so much.